பூமியை தாக்குவதற்கு வேற்றுக்கிரகவாசிகளின் இரகசிய தளம். அதிர்ச்சி தரும் நிலவின் மறுபக்கம். நிலவு பூமியுடன் இணைந்தே சுற்றி வருகின்றது. நீ இல்லாவிட்டால் நான் இல்லை என பூமியும் நிலவும் ஒருவருக்கு ஒருவர் முக்கியமானவர்கள் என்றுதான் தொன்று தொட்டு நாம் நம்பி வருகின்றோம். என்றாலும் நிலவை பற்றி மர்மங்கள் இப்போதும் இருக்கின்றன. தற்போது புதிதாக சொல்ல வருவது என்னவென்றால், நிலவு இயற்கை இல்லை, செயற்கை. அதனையும் தாண்டி வேற்றுக்கிரகவாசிகள் பூமியை தாக்க நிலவில் இருந்து கொண்டே நோட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் பூமியை அவதானிக்க இரகசிய தளம் ஒன்று தேவைப்பட்டது. இதற்காக திட்டமிட்டு அமைக்கப்பட்டதே இந்த நிலவு என வேற்றுக்கிரகவாசிகள் பற்றி ஆய்வு செய்யும் ஆய்வாளர்கள் கூறி வருகின்றனர். அவர்கள் அதற்காக ஆதாரங்கள் சிலவற்றையும் தெரிவித்துள்ளனர். நிலவில் இருந்து கொண்டு வரப்பட்ட சில கூறுகள் நிலவுக்கு சற்றும் பொருத்தமில்லாதவையாக காணப்படுகின்றன. அங்குள்ள பாறைகளில் இயற்கையாக கிடைக்காத mica, brass, uranium two hundred and thirty six, அதோடு நெருப்பியம் two hundred and thirty seven போன்ற கூறுகள் உள்ளன. அதில் uranium two hundred and thirty six எனப்படுவது கதிரியக்கம் மற்றும் அணுசக்தியின் பின்னர் புறப்படும் ஒன்றாகும். அத்துடன் மேல் குறிப்பிடப்பட்ட இரசாயன கூறுகள் எதுவும் இயற்கையாக உருவாகுவது இல்லை என்பது அனைவரும் அறிந்த ஒன்றாகும். அடுத்து பூமியில் காணப்படும் டைட்டானியம் பூமியை விடவும் நிலவு பாறைகளில் பத்து மடங்கு அதிகமாக காணப்படுகின்றது. பூகோளவாசிகளான நாங்கள் சூப்பர்சோனிக் விமானங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், விண்கலங்கள் போன்றவற்றை அமைக்கவே இதனை பயன்படுத்துகின்றோம். ஆனாலும் நிலவு பாறைகளை ஆய்வு செய்தவர்கள் இவை எப்படி நிலவில் வந்தன என்பதை கூற மறுக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் நாசா சந்திரனில் ஒரு வெடிப்பை ஏற்படுத்தி ஆய்வு செய்வதற்கு திட்டமிட்டது. இதற்காக லுனர் மாடர் நிலவின் மேற்பரப்பில் மோதச் செய்யப்பட்டது. அந்த மோதலின் பின்னர் தொடர்ந்து முப்பது நிமிடங்களுக்கு நிலவில் மணிச்சத்தம் போல் அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு ஏற்படுவது சாத்தியப்படக்கூடியது ஒன்று அல்ல. இயற்கையான பாறைகளில் அல்லது மேற்பரப்பில் மோதும் பொழுது இப்படியான அதிர்வு ஏற்படுவதற்கு சாத்தியமே இல்லை என கூறுகின்றார்கள்.
மேலும் ஏனைய கிரகங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட கூறுகள் திடமான மையப்பாகம் கொண்டுள்ளவை. எனினும் நிலவில் திடமான பகுதி இல்லை எனவும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இதேபோன்று நிலவின் உட்பகுதி வெறும் இடைவெளியாக அல்லது மிக குறைவான தீவிர உள்ளமைப்பை கொண்டிருக்கும் வெரி லோ இன்டென்சிட்டி இன்டீரியர் கொண்டதாக இருக்கும் என உறுதியாக ஆய்வாளர்கள் தெரிவிப்பதும் ஆச்சரியமாகத்தான் இருக்கின்றது. அடுத்ததாக சூரிய மண்டலத்தில் மிக துல்லியமான ஒரு வட்ட கோளத்தை, அதாவது சுற்றுவட்டத்தை கொண்டது நிலவு மட்டும்தான். பூமியை விடவும் எண்ணூறாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது நிலவு என்கிறார்கள் ஒரு சிலர். ஆனாலும் பூமியின் சிதறலே நிலவு என்கிறார்கள் ஒரு சிலர். ஆனால் உண்மைகள் கூறப்படவில்லை. மேலும் சூரிய குடும்பத்தின் எந்த ஒரு பண்புகளும் நிலவோடு ஒத்துப்போகவில்லை. அத்துடன் நிலவை பூமியில் எங்கிருந்து பார்த்தாலும் அதன் ஒரு பக்கத்தை மட்டுமே பார்க்க முடியும். அதன் ஒரு பக்கம் மட்டுமே எமக்கு தெரியும். பூமி சுற்றும்போது அதற்கு ஏற்றாற்போல் துல்லியமாக செயற்படுகின்றது இந்த நிலவு. இத்தனை துல்லியம் இயற்கையாக சாத்தியம் இல்லை எனவும் அமெரிக்கா நிலவில் கால் வைத்தது பொய் என்றும் கூறப்படுகின்றது. அதன்படி நிலவு தூசிகள் மற்றும் பாறைகள் கொண்டு மூன்று மைல் தடிமனான வெளி அடுக்கு கட்டப்பட்டுள்ளது. நிலவுக்குள் சுமார் இருபது மைல் சுற்றளவுடன் அதிகளவு எதிர்ப்புகளை கொண்ட கூறுகளை கொண்டு சக்திமிக்க செல் கட்டமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான ஆதாரங்கள் காரணமாக நிலவு திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது. குறிப்பாக பூமியை வேற்றுக்கிரகவாசிகள் நோட்டமிடுவதற்காகவே கட்டப்பட்டது என தெரிவிக்கின்றார்கள். இப்படியாக திட்டமிட்டு ஓர் தளம் அமைத்து பூமியை தாக்குவதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள் வேற்றுக்கிரகவாசிகள். ஆனாலும் பூமியை பற்றி முழுவதும் ஆய்வு செய்த பின்னர் தாக்குவதற்கு முற்படலாம். ஆகவே இந்த இரகசிய தளம் பற்றிய உண்மைகள் விரைவில் வெளிவரும். மேலும் உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் எங்களுக்கு கொமெண்ட்ஸ் மூலம் தெரிவியுங்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உடனடியாக உங்களை வந்து சேரும்.